வணக்கம் நட்புகளே, குறிப்பாக என்னுடைய தங்கச்சிகளே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. எந்த விஷயத்தையுமே நான் வந்து மனசில் போட்டு புழுங்குறது, மனசுக்குள்ளேயே போட்டு அதை வந்து அழுத்தம் பண்ணி வைக்கிறது, இதனால தான் எனக்கு வந்து அதிகமான பாதிப்பு. இன்றைக்கி எதாக இருந்தாலும் ஓப்பனாக உடச்சி பேசலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அதோடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. நல்லா பார்த்துக்கங்க. சுமி விஷயமாக தான் நான் பேச போகிறேன். யாரும் வந்து அதிர்ச்சி அடைய வேணாம். நான் வந்து ஏன் சுமி கூட வந்து இன்னும் வந்து ஒற்றுமையாக போய் சேர்ந்து வாழலை, ஏன் உங்களுக்கு இவ்வளோ அழகான மனைவி இருந்தும் நீங்கள் ஏன் பிரிஞ்சே வாழ்கிறீங்க, எதுக்கு நீங்கள் வந்து சூர்யாவுக்கு வந்து இறக்கம் பார்க்குறீங்க, சூர்யா கூடவே ஏன் இன்னும் இருக்கீங்க, இப்படிலாம் பல கேள்விகள் உங்களுக்குள்ளே எழும். இதன் அதிகபட்ச உச்சப்பாடான வெளிப்பாடு என்ன அப்படின்னா, நேற்று நைட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு பண்ணுறேன். அதாவது இப்படியே சுமி நீ இப்படியே கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தால் கூடிய விரைவில் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருந்தேன். பல பேர் அதில் வந்து கமெண்ட் போட்டது என்னென்னா, மாமா வந்து போதையில் ஏதோ ஒன்று போட்டிருக்கிறாரு, இன்றைக்கி சரக்கை வந்து மாற்றி அடிச்சிட்டாரு, இல்லை இந்த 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 கம்யூனிட்டி போஸ்ட்டே வந்து சிக்கானே போடலை, சூர்யா தான் வாங்கி அவளாக வந்து அதை வந்து போஸ்ட்டு பண்ணியிருக்கா, அவள் எழுதி அவளுடைய வாய்ஸ் தான் அது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. உண்மையிலேயே வந்து அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டது நான் தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அதுக்கு முதல்ல வந்து சுமி போட்ட ஒரு community post. Sumi community post மட்டும் கிடையாது, அதில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன போட்டிருந்தாங்கங்கிறத சொல்கிறேன். சகோதரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, கூடிய விரைவில் அதிரடியான ஆக்ஷன் ஆரம்பம், விரைவில் நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட். இதை தவிர்த்து பல சேனலில் போய் என்னையவும் சூர்யாவையும் அவதூறாக கிழவன் கிழவி அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறது ஒன்று. அதுக்கப்புறம் தன்னோட லைவில், தன்னுடைய வீடியோவில் உள்ள லைவ் இருக்குது பார்த்தீங்களா, சுமி அஃபீஷியல், அதில் வந்து தேவையில்லாமல் வந்துக்கிட்டு ஃபோன் கால்களில் வந்து சூர்யாவை வந்து தேமாவை அவ இவன் சொல்லி எல்லாரையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்தது ஒன்று. அதுக்கப்புறம் என்னைய கழுதை கட்டு குட்டிச்ச, அதாவது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதையாக எல்லாம் செய்கிற என்னையவே இதே மீடியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு தேவையில்லாமல் உங்கள் அண்ணன் நல்லவர் கிடையாது, அவரை போய் யாரும் பார்க்காதீங்க, அவரை யாரும் சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க, அவர் வந்து எனக்கு துரோகம் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நீ வந்து லைவில் பேசுகிற. துரோகம் துரோகம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? இதை யார் வந்து முதல்ல செஞ்சாங்கங்கிறது உனக்கு தெரியுமா? துரோகங்கிறது ஒரு மனுஷனுக்கு இப்போ நான் வந்து எதிலிருந்து ஆரம்பிக்கிறேன், இந்த கோவை என்னை வந்து குண்டாசில் வந்து ஜெயிலில் போய் அடைச்சாங்க தெரியுமா? அப்போ நான் வந்து ஒரு 10-11 மாதம் வந்து நான் வந்து ஜெயிலில் இருந்தேன், சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஏன் வந்து நீங்கள் வந்து சுமி மேலே பாசம் இல்லாமல் இருக்கீங்க, அக்கறை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு உண்டான பதில் தான் இது. பாசம் அக்கறைங்கிறது நம்ம மேலே ஒருத்தவங்க வச்சாதான் அது திருப்பி நம்ம கொடுப்போம். இதுதான் இயற்கை. இப்போ என் மேலே பாசம் வச்சுருந்தாங்கன்னா நானும் திருப்பி அந்த பாசத்தை காட்டுவேன். ஆனால் அவங்க வச்சதெல்லாம் வெறும் வேஷம், வெளி வேஷம். 11 மாதம் என் பெத்த தாயை பிரிஞ்சு நான் வந்து குண்டாஸில் வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில் நான் இருந்தேன். எனக்கு அப்போ உடல்நிலையும் சரியில்லை. எனக்கு டிபி பேஷண்ட்டு நான். அதோடு எனக்கு வந்து உயிருக்கு போராடுற ஒரு சூழ்நிலை. எப்போ உயிரோடு வெளியே வருவேனா இல்லை உயிர் ஜெயிலுக்குள்ளேயே செத்து போயிடுவேனான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என் தாயை கூப்பிட்டு வந்து என்கிட்ட காட்ட சொல்லி எத்தனை தடவை உங்கள்கிட்ட நான் கெஞ்சியிருப்பேன். எத்தனை நாள் வந்து நீங்கள் என்னை பார்க்க வரமாட்டீங்களான்னு சொல்லி நான் அழுதுருப்பேன். எத்தனை நாள் உங்கள்கிட்ட பிசிபியில் பணம் போடுங்க, வாரத்துக்கு ஒரு 500 ரூவா 1000 ரூபா போடுங்கன்னா நீங்கள் எனக்கு செஞ்சீங்களா? 3 வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 500 ரூவாயை வந்து போனால் போதுன்னு சொல்லி பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி எனக்கு ஒரு 500 ரூவாயை நீங்கள் பிசிபியில் போட்டு விட்டு அதில் வந்து நான் வந்து பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து ஏதாவது வடை பொங்கல் ஏதாவது வாங்கி டீ குடிப்பாங்க. நான் வந்து ஜெயிலில் கொடுக்குற அந்த இலவச டீ இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் குடிப்பேன். ஜெயிலில் போடுற அந்த இலவச சோறை தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு இவ்வளோத்துக்கு உடல்நிலை சரியில்லை. ஆனால் நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் எல்லாருமா சேர்ந்து நீயும் என்னை பார்க்க வந்திருந்துருக்கலாம், எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம், பிள்ளை குட்டியோடு வந்து என்னை வந்து ஒரு நாளாவது பார்த்துருக்கலாம். என்ன தான் ஒருத்தன் தப்பு பண்ணியிருந்தாலும் நீ என்ன பண்ணியிருக்கணும்? அந்த நேரம் வந்து ஒரு வார்த்தை, உனக்கு சந்தர்ப்பங்கள் நிறைய கிடச்சிச்சு. சூர்யா விட்டு நான் விலகுறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் ஆண்டவன் ஏற்படுத்தி தான் கொடுத்தான். நான் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நேராக வந்து ஜெயிலுக்கு வந்து என்னைய பார்த்துட்டு நடந்ததெல்லாம் நடந்து போச்சுங்க, இதோடு இவளை விட்டுருங்க, சனியை போய் தொலையுது, இனிமேலாவது வாங்க, நம்ம குடும்பமாக இருப்போம், நம்ம ஒன்றா வந்து இனிமேல் உங்களை வந்து நாங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் அதெல்லாம் நாங்கள் மறந்துடுறோம். இவ்வளவு நாள் நீங்கள் அவள் கூட சேர்ந்து ஆடின ஆட்டம், வப்பாட்டியோ கூத்தியாலோ நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, அவள் கூட சேர்ந்து இருந்த ஆடின ஆட்டம் எல்லாத்துக்குமே வந்து இதோட முடிச்சிருங்கங்க, நாங்கள் இருக்கோங்க, இனிமேல் வாங்க அப்படின்னு சொல்லி நீ ஒரு தடவையாவது வந்து என்னை நேரில் பார்த்து ஒரு வார்த்தை ஆறுதலாக பேசி எனக்காக கண்ணீர் வடிச்சிருந்தேன்னு வைவேன், நானும் என் மனசை மாற்றிக்கிட்டு நேராக வெளியில் வந்த ஜோருக்கு நம்ம குடும்பத்தோடு சேர்ந்துருந்துருப்பேன். ஆனால் நீ அதை பண்ணலை. எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட நீ இது வரைக்கும் விடலை. உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. எங்கள் அம்மா இருந்தாங்களே, 10 மாதம் எங்கள் அம்மா எவ்வளோ அழுகு அழுதுருப்பாங்க. வேதனையோட வெளிப்பாடு, பெத்த தாயி இந்த 10 மாதம் 10 வருஷம் பிள்ளை இல்லாமல் பிறந்த ஒரு பையன் 10 மாதமாக வந்து ஜெயிலுக்குள்ளே கிடக்கிறானே, ஒரு நாளாவது உங்கள்கிட்ட வந்து அவங்க கேட்கலையா? காலில் விழுகலையா? என் பிள்ளைய என்னை கூட்டு போய் காட்டுறான்னு சொல்லி என் மகன்கிட்டையும் என் மனைவிக்கிட்டையும் எங்கள் அம்மா கேட்கலையா? இவ்வளோத்துக்கு நான் போகும்போது என் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு 50,000 ரூபா பணத்தை நான் விட்டுட்டு தான் போனேன். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகல, ஏடிஎம் கார்டெல்லாம் கொடுத்துட்டு தான் போனேன். அந்த காசில் ஒரு 5,000 ரூபா இந்த இருக்க கோயம்புத்தூர் ஒரு வண்டி ரெட் டாக்ஸி இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு வண்டியை பிடிச்சி எல்லாருமே வந்து என்னை பார்த்துருந்தீங்கன்னா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். இல்லை நீங்கள் வந்து என்னை நீ சுமி நீ என்னை வந்து பார்த்துருந்தேன்னா அப்போவே இந்த விஷயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுருந்துருக்கலாம்ல. நீ வரலை. ஆனால் சூர்யா எனக்காக ஜெயிலுக்குள்ளே கண்ணீர் விட்டா. 100க்கு 100 நான் சொல்லுவேன். ஏன் வந்து சுமியை பிடிக்குது, சுமியை பிடிக்கலை, சூர்யாவை பிடிக்குதுங்கிறதுக்கு ரீசன்லாம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எனக்காக கண்ணீர் விட்டா. நம்ம செஞ்ச தப்புக்கு தேவையில்லாமல் இவர் சிக்கா வந்து தண்டனை அனுபவிக்கிறாரே, தேவையில்லாமல் அவர் பாவம் அப்படி உடம்பு சரியில்லாத மனுஷன் உள்ளுக்குள்ளே அப்படி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன தான் ஜெயிலுக்குள்ளே நம்மளுக்கு முட்டை பால் சிக்கன் எல்லாம் கொடுத்தாலும் நம்மளுக்குன்னு சொல்லி வெளியிலேருந்து ஒரு பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா? யாருமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி நான் 10 மாதம் கிடந்தேனே, ஒரு நாளாவது நீங்கள் யாராவது வந்து என்னை பார்த்துருந்தீங்களா? நீங்கள் சொல்கிறீங்க நீ வந்து இப்போ வப்பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடினதுனால உனக்கு இது தேவை தான், கமாண்டு போடுவானுங்க. வப்பாட்டி நீ போவ, உன் பொண்டாட்டி வந்து உடனே உன்னை வந்து பார்த்துருவாளோ, உன்னை வச்சிருவாளோ, நீ பண்ணதுக்கு அனுபவிடாம்பீங்க. நான் சொல்கிறேன், தப்பு பண்ணமே திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அப்போ அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறணும். நான் வாய்ப்பு கிடைச்சும் நான் வாய்ப்புக்காக நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். வாய்ப்பு கிடைக்காதா, நம்ம மனைவி நம்மளை வந்து பாத்திர மாட்டாங்களா, நம்ம பிள்ளை நம்மளை வந்து திருப்பி குடும்பத்தோடு சேர்த்துக்கிற மாட்டானா, என் பெத்த தாயை நான் பார்க்க மாட்டேனான்னு எத்தனை நாள் நான் படுத்துக்கிட்டு தூக்கம் இல்லாமல் அந்த ஜெயிலுக்குள்ளே நான் அழுதுருப்பேன் தெரியுமா? அப்போ தப்பு யார் மேலே? இன்றைக்கி சொல்கிறீங்க, இன்றைக்கி வந்து நான் வந்து சம்பாதிக்கும் போது நீங்கள் உங்களுக்கு என்னை தேடுது, இத்தனை வருஷமாக இல்லாதது. இப்போ நான் சொல்கிறேனே, நேற்று நைட்டு ஒரு ரீல்ஸு போட்ட உடனே சூர்யா கூட சேர்ந்து ஒரு வீடியோ போட்ட உடனே உனக்கு பொங்குதே, எதுக்கு நீ வீடியோ போட்ட, நான் வந்து அப்படி பண்ண போகிறேன் இப்படி பண்ண போகிறேன் ஆச்சா பூச்சாங்கிறியே. 5 வருஷமாக நானும் சூர்யாவும் சேர்ந்து தான் ரீல்ஸ் வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராம் வீடியோ போடுறோம், ரீல்ஸு போடுறோம், இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் உங்கள் முன்னாலெல்லாம் வந்து சமைக்கிறோம், வீடியோக்கள் போடுறோம். இதை விட நெருக்கமாலாம் வீடியோ போட்டிருக்கோம். அப்போல்லாம் வந்து உன் கண்ணுக்கு தெரியலை. இப்போ வந்துக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு நீ ஏன் ரீல்ஸ் போடுற, இப்போ நீ ஒன்று ஒன்றுக்கு நீ பிரச்சனை பண்ணுற. காரணம் என்னன்னு சொல்லவா, எல்லா விஷயத்துக்குமே தான். சூர்யா ஏதாவது ஒன்று பேசுனா எனக்கு ஃபோன் பண்ணிடுற, நான் ஏதாவது ஒரு வார்த்தை லைவில் பேசிட்டா ஃபோன் பண்ணிடுறேன், ஆனால் ஊனா சூர்யா கூட ரீல்ஸ் போட்டால் ஃபோன் பண்ணிடுற. எப்படி போடலாம், ஏன் போடலாம், ஏன் 5 வருஷமாக நீ எங்கே போன, ஏன் கேட்கல, இப்போ மாத்திரம் ஏன் கேட்குற? ஏன்னா உனக்கு பின்னால் இருந்து உன்னை தூண்டி விடுற ஒரு கும்பல். இவ்வளவு நாள் உங்ககிட்ட யூடியூப் கிடையாது, மீடியா கிடையாது, நீ ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருந்த. ஆனால் இன்றைக்கி இந்த மீடியாக்குள்ளே வந்த உடனே உனக்கு மீடியா போதை தலைக்கு ஏறிடுச்சு. உனக்கு வந்து நீ 4 பேர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு ஆடுற நிலைமைக்கு நீ வந்துட்ட. யார் பேச்சையுமே வந்து இப்போ நான் பேசுகிறதெல்லாம் இப்போ கேட்குறது இல்லை. நேற்று கூட எடுத்துங்க, சரி இது ஒரு விஷயம் இருக்கட்டும், நம்ம இதை அப்புறமா வைப்போம், எனக்கு மைண்டில் இப்போ வந்ததை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நேற்று என் கூட ரொம்ப நேரம் பேசினேன். என்ன பேசினேன்? தம்பிக்கு சின்னவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு பணம் சேர்க்கணும், என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி என்கிட்ட நீ கேட்ட. நான் என்ன சொன்னேன், இந்த வீட்டோட ஒத்தி ரூபா இருக்குது, இது போக மேற்கொண்டு கொஞ்சம் நான் ரூபாயை ரெடி பண்ணி போட்டு உனக்கு 3 லட்ச ரூபா நான் வந்து பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ நீ என்ன சொன்ன, எனக்கு 3 லட்சம் பத்தாது, 5 லட்ச ரூபா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நீ கேட்ட. சரி ரைட்டு ஓகே, இந்த 3 5 அப்படிங்கிறத நம்ம ஏன்னா என் பிள்ளைக்கு தானே நான் செய்கிறேன், அவனுக்கு கிராண்டாக கல்யாணம் வைக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். இதெல்லாம் வாஸ்தவம் தான் தங்கச்சிகளே, நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். 5 லட்ச ரூபா பணம் வேணுமா, நான் கொடுக்கணுமா, ஆனால் கல்யாணத்துக்கு நான் வரக்கூடாதான். எப்படி 5 லட்ச ரூபா பணம் நான் கொடுக்கணுமா என் மகன் கல்யாணத்துக்கு, ஆனால் கல்யாணத்துக்கு நீங்கள் வரக்கூடாது, அவன் கல்யாணத்தில் நீங்கள் வந்து நிற்கக்கூடாது. நான் வந்து என்னுடைய யூடியூப்பில் இருக்கிற சகோதர சகோதரிகள், என்னுடைய மாப்பிள்ளை மருமைங்க எல்லா விதத்தையும் நான் கூப்பிடுவேன், ஆனால் நீங்கள் வரக்கூடாதுன்னா எந்த ஊரில் இந்த நியாயத்தை போய் சொல்லுவீங்க? அப்போ எதுக்காக நீங்கள் இருக்கீங்க? என் பணத்துக்காக தானே. 5 லட்ச ரூபா பணம் மாத்திரம் உங்களுக்கு தேவை. ஒரு மகன் பெத்த பிள்ளையோட கல்யாணம், அதுலேயும் கடைசி மையன் கல்யாணம். இதில் சொல்கிற நம்மளுக்கு 3 பசங்க, நடுவில் உள்ள பையன் தான் இறந்துட்டேன், அவனுக்கும் சேர்த்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு இவனுக்கு 5 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்ட்டானா சரின்ட்டேன் நான். ஏன்னா 2 பசங்க 3 பேர், ஒருத்தன் இறந்துட்டான், சரி அவன் இருந்தால் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துருப்போமே, அந்த காசையும் சேர்த்து இவனுக்கே கடைக்குட்டிக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுவோமே அப்படின்னு நினச்சி நான் ஒத்துக்கிட்டேன் நான். அப்போ நீ என்ன நினைக்கணும்? என்னைய வந்து கல்யாணத்துக்கு முன்னால் நிப்பாட்டி அழகு பார்க்கணுமா இல்லையா? இல்லை நான் என்ன கல்யாணத்துக்கு வந்து சூர்யாவை எதுவும் கூட்டு வந்துட போகிறேன்னா? இல்லை நீங்களே சொல்லுங்கள். அவன் கல்யாணம் முடிகிறது இன்னும் 1 வருஷமோ 2 வருஷம் கழித்து முடியுதுன்னே வச்சுக்கிருவோமே, சூர்யாவை கூட்டிகிட்டு வந்துட போகிறேன்னா? இல்லை கல்யாணத்துக்கு சூர்யா வருவாங்களா? இல்லை ஏதாவது யோசிச்சு பாருங்கள். இந்த எங்கள் அம்மா இறந்து கிடந்தப்போ கூட ஒரு 5 நிமிஷம் வந்து தலையை காட்டிட்டு சூர்யா போயிட்டா. அதை மாதிரி தான் நல்லதோ கெட்டதோ அவள் இருக்கிற ஒரு ஸ்டேஜுங்கிறது அதோட ஸ்டாப் ஆயிருச்சு. ஆக கல்யாணத்துக்கு பெத்த தகப்பேன் நான் வரக்கூடாதான், ஆனால் என்னுடைய நகை என்ன அவனுக்குன்னு செய்ய வேண்டிய அந்த 5 லட்ச ரூபா பணம் மாத்திரம் நான் கொடுக்கணுமா? இது எந்த வகையில் நியாயம்? இப்படி ஒரு பொண்டாட்டி கூட எவன் இருப்பேன்? நான் கேட்குறேன். இதை விட இப்போ என்ன ஒரு குடும்பம் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இந்த அம்மா வந்து நம்ம சுமியம்மா இப்போ என் மேலே வந்து நடவடிக்கை எடுக்க போகிறாங்களாம். நடவடிக்கை உங்கள் மேல் நான் வந்து விரைவில் எடுப்பேன், எனக்கு எல்லா பக்கமும் ஆதரவு கொடுத்துட்டாங்க, என்னை எல்லா பேருமே வாங்க, நம்ம எல்லோரும் ஒன்றா போவோம், நம்ம வந்து அவரை வந்து மீட்டுட்டு வருவோம், அங்கே நம்ம போராடுவோம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து உசுப்பேத்தி விட்றாங்களாம். நான் வந்து சொல்ல உசுப்பேத்துறதுங்கிறது நான் சொல்கிறேன், அவங்க வந்து போராட கூப்பிட்றாங்களாம். சுமி இப்போ நீங்கள் இப்படின்னு சொல்லுங்கள், சொடக்கு போடுற நேரத்தில் நாங்கள் எல்லா பேரும் ஒன்றா வந்து நிற்கிறோம், நாங்கள் நம்ம போகிறோம், தாக்குறோம், தூக்குறோம், சிக்காவை குண்டுக்கட்டாக தூக்கிட்டு வந்து உங்கள் கூட விட்டுறோம் அப்படின்னா, நீ அப்படி செஞ்சேன்னா நான் வந்து உன் கூட இருப்பேனா? எப்பயுமே அன்பை வந்து பிடுங்கக்கூடாது, அன்பு தானால் வரணும், அதுக்கு பேர் தான் அன்பு. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஆர்டர், கட்டளை. அதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன். ரெண்டாவது, நீ இந்த மாதிரி ஒரு செயலை செய்யும்போது ஒரு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோ இல்லை கோர்ட்டு மூலியமாகவோ இல்லை நீ போய் நடவடிக்கை எடுக்கணும்னு நீ நினச்சேன்னு வைவேன், நான் உன்னை விட்டு சுத்தமாக பிரிஞ்சிருவேன். இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிற உதவிகள் எல்லாமே அப்படியே நிறுத்தப்பட்டு விடும். ஒன்று. ரெண்டாவது, உனக்கும் எனக்கு விவாகரத்துங்கிறது நான் இப்போ வாயளவில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது உறுதிப்படுத்தப்பட்டு விடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இல்லை உன் பிள்ளை விட்டுருவானா உன்னைய? நீ போய் வந்து நீ இப்போ இருக்கிறதே யார் வீட்டில்?
பையன் வீட்டில். சரி ரைட்டு, பெத்த பிள்ளை தாயை பார்க்கணுங்கிறது கடமை. அந்த தாய் வந்து சும்மா இருக்கணும். உனக்குன்னு ஒரு சேனலை உருவாக்கி உனக்குன்னு சொல்லி ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியை செஞ்சு கொடுத்து நான் உன்னை உட்கார வச்சு உனக்குன்னு சொல்லி தினசரி காய்கறி ஜாமான் என்னென்ன கேட்குறியோ துணிமணிலேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி போட்டு பார்த்துக்கிற ஒரு புருஷனை நீ வந்து கோர்ட்டு வாசல் ஏற வைக்கணும், காவல் நிலைய வாசல் ஏற வைக்கணும்னு சொல்லி நினச்சேன்னா நான் உன்னைய அத்து விட்ருவேன். இதோட போதும்னு சொல்லி உனக்கு விவாகரத்து நோட்டீஸு அனுப்பிடுவேன். என்ன போகுது, ஜீவானம்சம் கொடுத்துட்டு போகிறேன், மாதம் மாதம் இந்த இவ்வளோ கொடுன்னு சொல்லி கோர்ட்டே சொல்லும். நான் ஓகே சார் ஐயா நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவேன். அதுக்கப்புறம் உன்னோட நிலைமை என்ன கேள்விக்குறி. என்ன சார் நடக்கும்? உன் பிள்ளைய உன்னை வீட்டை விட்டு பற்றி விட்டான்னா என்ன செய்வ? இப்போ நீ ஒரு பிளான் போடுற, நம்ம ரெண்டு பேரும் திருப்பி வந்து அச்சு நீங்கள் நான் 3 பேருமே வந்து தனியாக ஒரு வீடு பிடிங்க, நம்ம ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லி நீ சொல்கிற. நானும் அதுக்கு வந்து ஒரு வழி சொன்னேன். சூர்யாவை இலுப்பூருக்கு அனுப்பிட்டு அவங்களுக்கு சொந்த வீடு அங்கே ஒன்று அவள் வாங்கட்டும், நான் அதுக்கு பணம் கட்ட போகிறதில்ல, அவள் பணத்தில் அவள் வாங்க போகிறா, மதுரையை விட்டு அவள் போகட்டும், நம்ம ஒரு குடும்பமாக ஒரு வீடு பிடிச்சி நம்ம கூட இருப்போம்னு சொல்லி நான் உனக்கு பல வகையிலையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். எனக்கும் வந்து உன் கூட சேர்ந்து வாழணுங்கிற ஆசை தான். ஆனால் எல்லாத்துலேயுமே நீ தான் பிரிவினை உண்டு பண்ணுற, எல்லாத்துலேயுமே நீ தான் வெறுப்பை ஏற்றுற, எல்லாத்துலேயுமே மீடியாவில் என்னை கெட்ட பேர் ஆக்குற, என்னை பற்றி கழுவி கழுவி ஊற்ற சொல்கிற, சிக்கா லைவில் போய் அவரை போய் திட்டுங்கிற, சிக்கா ஒரு கிழவேங்கிற, அடுத்தவங்க சொன்னாலும் பரவாயில்ல நீ இந்த வார்த்தைகளை நிறையா சொல்கிற, இது போக வந்துக்கிட்டு பேடு கமெண்டாக எனக்கு போட்டு தள்ளுங்கிற, அது போக என்னை அன்சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கிற. ஆக நான் உனக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ எனக்கு செய்கிறது பூரா துரோகம். இதைத்தான் நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவோட ஆரம்பத்தில் நான் சொன்னேன், இப்போ முடிவு போகிற நேரத்துலையும் சொல்கிறேன். இதுக்கு பேரும் துரோகம்தான், சரியா? இனிமே இதை விட்டு தாண்டி அதை இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அப்படி நீ வந்து என் மேலே ஒரு கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து என்னையை பிடிச்சி உள்ளே போடுறாங்கன்னா அதனால் வந்து உனக்கு என்ன பெனிஃபிட்டு சொல்லு? போயிட்டு நான் வந்து அப்படியே நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே இருந்துட போகிறேன்னா, இல்லை எனக்கு வந்து வக்கீல் இல்லையா, எனக்கு பெயில் கிடைக்காதா, இல்லை வந்ததுக்கப்புறம் உன்னை மொத்தமாக தலைமுழுகிட்டு உனக்குன்னு சொல்லி முடிச்சு கட்டிடுவேனே. இப்போயாவது உனக்கு வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் உன்னை வந்து பார்க்க, உனக்கு என்னென்ன வேணுங்கிறத வாங்கி கொடுக்க, எல்லா வகையிலையும் உனக்கு வந்து ஒரு புருஷனாக நான் நடந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒன்றே ஒன்று தான், வீடு தங்கலை, அவ்வளோதான். அதுவும் கூடிய சீக்கிரம் வர்றேன்ட்டேன். ஆனால் அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி உனக்கு நீ அவசரம் கொடுக்க அவசரப்பட்டனா எல்லாமே எதுவுமே இல்லாமல் போயிடும். பொன் முட்டையிடுற வார்த்தை, தங்க முட்டையிடுற வார்த்தை ஒன்று ஒன்றா அது முட்டை போட போட தான் வந்து நம்ம சாப்பிடணும், அதை அனுபவிக்கணும். ஒரே நேரத்தில் மொத்த முட்டையும் வேணும்னு அறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சின்னு வைவேன், வாத்தும் செத்து போயிடும், உன் வாழ்க்கையும் பறி போயிடும். இப்போ அதை தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. நான் ஒரு பொன் முட்டையிடுற வாத்து எப்படி பக்குவமாக, அப்போ சூர்யா பாரு 5 வருஷமாக என்னைய முட்டையை போட விட்டு முட்டையை எடுத்து அவிச்சு ஆம்லேட் போட்டு குஸ்கா போட்டு குடலை வாங்கி நண்டை வாங்கி ஜிலேபி கண்ட மீனை வாங்கி எப்படி சிக்கா கிட்ட போனால் பக்குவமாக நடந்துக்கிட்டால் அவனால் நம்மளுக்கு வந்து காரியம் ஆகும்னு சொல்லி அவளுடைய மைண்ட் தாட் எப்படி போகுது பாரு.
ஆனால் உன் மைண்ட் தாட்டை பற்றியா அவசர புத்தி, கேப்பாருக்கு பேச்சு, கேப்பார் பேச்சை கேட்டால் நேரம் சூர்யாவும் நானும் ஒற்றுமையாகவே இருந்திருக்க முடியாது. என்றைக்கோ நான் பறந்து போயிருப்பேன், கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சுன்னு பறந்து போயிருப்பேன். ஏன்? அவளுக்கு என்ன, யார் எவ்வளோ உசுப்பேத்தினாலும் அவள் காதில் வாங்கவே மாட்டா. அதில் தான் அவள் காரியக்காரி. காரியம் பெருசாக வீரியம் பெருசான்னு பார்த்தா காரியம்தான் பெருசு, சரியா? அதனாலேயே நான் சில நேரங்களில் அடிப்பேன், சில நேரங்களில் தூக்கி போட்டு மிதிப்பேன். எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசினாலும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பொறுமையாக போகிறான். காரணம் அவளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம். நாளைக்கு அவங்க ரெண்டு பேருடைய படிப்பு இருக்குது, அதுக்குன்னு ஒரு பாதுகாவலை வேணும், ஒரு ஆண் துணை வேணும். எல்லாத்தையும் நினச்சி தான் அவள் வந்து அடக்கி வாசிக்கிறான். ஆனால் நீ அப்படி இல்லை, எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போய் என்னை கேவலப்படுத்துகிற. உனக்கு சேனல் ஆரம்பித்து கொடுத்தவனே நான் தான். அப்போ குத்துனவனுக்கே குடலந்து விடுறதுக்கு நீ வழி பண்ணுற. வளர்த்து விட்ட வளர்த்த கடை மாறல பாஞ்சதடான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு பாரு, அது உனக்கு தான் பொருந்தும் கரெக்டாக. ஏன் தெரியுமா? நான் தான் உனக்கு எல்லா வழிவகை பண்ணி உனக்கு ஐடி எடுத்து உனக்கு பாஸ்வேர்டு போட்டு உனக்கு மானிட்டேஷன் வாங்கி எல்லாம் பண்ணி உன்னை வளர்த்து விட்டு இன்றைக்கி நான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நீ போய் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஐடியிலையா போய் என் பேரை கெடுக்க, என் புகழை கெடுக்க, எனக்கும் என் தங்கச்சிங்களுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பை கெடுக்க, ஆக மொத்தத்தில் எல்லா வகையிலும் என்னை வந்து நீ கவுத்துற. ரெண்டு பக்கம் பார்க்கும்போது யார் பெஸ்ட்டு யார் ஒஸ்ட்டுங்கிறத மக்கள் இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க, சரியா? இதை விட இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. சாயங்காலம் 6 மணி லைவில் பேசுகிறேன், போதுமா? இன்னும் பேசுனா இதுவே லைவ் ஆகி போயிடும், 1 மணி நேரம் லைவ் ஆகி போயிடும். போதும், இதோட நிப்பாட்டுறேன். இனிமேல் உன்னைய பற்றி நான் வந்து புட்டு புட்டு இந்த மாதிரி எதனால் வந்து சிக்கா வந்து பிரிஞ்சார், சிக்கா அண்ணன் வந்து மேலே உள்ள என்ன தப்பு இருக்குது, சுமி வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நான் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றேன். ஓகேவா? பாய்.